பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். மத்தேயு பதினான்கு இருபத்தி ஏழு. உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறது, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு சீஷர்களை படவில் அனுப்பிவிட்டு தனியான ஒரு இடத்திலே போய் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஆண்டவர் சீஷர்கள் நடுக்கடலிலே கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அறிந்து இரவின் நாலாம் ஜாமத்தில் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் அந்த கடலின் மேல் நடந்து போகிறார். அதை பார்த்தவுடனே இந்த நாலாம் ஜாமத்திலே இரவிலே எல்லாரும் பயந்து விட்டார்கள். ஏதோ ஆவேசம் என்று சொல்லி பயந்து அலறினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுதுதான் ஆண்டவர் அவர்களோடு பேசுகிறார், சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த காலை வேளையிலே பல சூழ்நிலைகளிலே நாம் தத்தளித்து கொண்டு பயந்து கலங்கி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நோக்கி வருகிறது. திடன் கொள்ளுங்கள், நான் தான். உடனே பேதுரு, ஆண்டவரே நீரேயானால் நானும் கடலின் மேல் நடந்து வர கட்டளையிடும் என்று சொன்னார். ஆண்டவர் உடனே சொன்னார், வா என்று சொன்னார். பேதுரு தண்ணீரின் மேலே நடக்கிறான். அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் இயேசுவின் முகத்தையே உற்று நோக்கி பார்த்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது தண்ணீரின் மேல் கடலின் மேல் நடந்து கொண்டிருந்தார். ஆனால் சூழ்நிலையை பார்த்தான். கொஞ்சம் முன்ன புயல்ல கஷ்டப்பட்டோம் என்று சொல்லி திரும்பி பார்க்க ஆரம்பித்தான். அமிழ்ந்து போக ஆரம்பித்தான். அப்பொழுதுதான் ஆண்டவர் கரம் நீட்டி அவனை தூக்கி, ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் பயப்பட்டாய் என்று அவனை பார்த்து கடிந்து கொண்டார். இந்த காலை வேளையிலும் கூட அநேக சூழ்நிலைகளிலே நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை, பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பயம் வரும் பொழுது நாம் பதறி பேசுகிறோம், பதற்றம் அடைந்து விடுகிறோம். இன்றைக்கு காலையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பதறாதே. வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறவே மாட்டான். நாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது ஒருபோது நாம் பயப்பட மாட்டோம், பதற மாட்டோம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் தேவன் நீதி சரிக்கட்ட வருகிறார், பதிலளிக்க வருகிறார், அவர் உங்களுக்கு பதில் அளிப்பார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று எழுதப்பட்டது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் திடன் கொள்ளுவோம், பயத்தை விட்டு வெளியே வருவோம். இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிப்பார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆண்டவரே சொல்லுகிறார், உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள். காரணம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன். அவர் சொல்லுகிறார், நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன். உங்களோடும் என்னோடும் இருக்கிற ஆண்டவர் உலகத்தை ஜெயித்த தேவன். அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் ஜெயிக்க பிறந்தவர்கள். நாம் ஜெயிப்போம், ஜெயம் பெறுவோம். அந்த விசுவாசத்தை நாம் அறிக்கை பண்ணும் பொழுது எந்த காரியமும் நம்மை தோல்விக்கு நேராய் தள்ளவே முடியாது.
பயத்துக்கு நேராய் தள்ளவே முடியாது. தைரியமாய் நாம் முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உபாகம புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்கள் உங்கள் சத்துருக்களை பார்த்து பயப்படவே வேண்டாம். அவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள். காரணம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அவர் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவன். நாம் ஆண்டவரை துதிக்கும் பொழுது தாவீதைப் போல கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று அந்த அனுபவத்துக்குள்ளே நான் வரும் பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே தங்கி வாசம் பண்ணுவார். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். நமக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையும் பயங்கரமான தேவன். என்றென்றைக்கும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதை முதலாவது நாம் விசுவாசிப்போம். அவர் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். அவர் எனக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்று அறிக்கையிட்டு பாருங்கள். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே அவர்களை பார்த்து, உங்களை துன்புறுத்துகிறவர்களை பார்த்து, உங்களை கோபாவேசத்தோடு வந்து தொலைத்து விடுவோம் என்று வருகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் வல்லமையும் பயங்கரமான தேவன். ஆகவே தான் தாவீது அன்றைக்கு பயப்படவில்லை. நான் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய நாமத்தினாலே போகிறேன், இன்றைக்கு அவனை என் கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுப்பார் என்று ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவன் தைரியமாய் போனான். முதல் கல்லை கவனில் வைத்து எறியும் பொழுதே கோலியாத் கீழே விழுந்தான். காரணம், அவனுக்குள்ள ஒரு தைரியம். சர்வ வல்லமுள்ள தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அவருடைய நாமம் எனக்கு இருக்கிறது. அவருடைய நாமம் எனக்குள்ளே இருக்கிறபடினால நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன். இந்த காலை வேளையில சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆகவே தைரியமாய் சொல்லுவோம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், எந்த மனுஷனுக்கு நான் பயப்பட மாட்டேன். சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். கர்த்தரை நம்பும் பொழுது எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மை விடுவித்து நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையில ஒன்றையும் குறித்து பயப்படாதபடி ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் பற்றி கொள்வோம். அவர் என்னோடு கூட இருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கை பண்ணுவோம். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர். வல்லமையும் பயங்கரமான தேவன் எனக்குள்ளே இருக்கிறபடியினால் நான் பயப்பட மாட்டேன் என்று ஒவ்வொரு நேரமும் நாம் அறிக்கை பண்ணுவோம். ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த வார்த்தையை கொடுத்தேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன பயப்படுகிற சூழ்நிலைக்குள்ள இருக்கிறார்களோ, இன்றைக்கு தைரியமாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். வல்லமையும் பயங்கரமான தேவன் உனக்குள்ளே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் பார்த்து நீர் அப்படி சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி இயேசப்பா. ஒவ்வொருவரும் ஜெயம் கொண்டு ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். ஒருபோதும் பயப்படாமல் திடன் கொண்டு பலனடைந்து ஆண்டவருக்காக சாட்சியாய் எழும்பி பிரகாசிக்க நீர் உதவி செய்யும். இதுவரையிலும் இருந்த பயந்து சுவாபங்கள் ஒவ்வொருவரை விட்டு விலகி ஓடுவதாக இன்று முதல் ஆண்டவர் அவர்களுக்குள்ள ஒரு தைரியத்தை தார். பலனடைந்து முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.